வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பம். யுத்தம் முடிந்தாலும் இலங்கை முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி ராமநாதன் அதிபருக்கு உடனடி இடமாற்றம். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றப் போவது யார்? Anura தரப்புக்கு வலுக்கும் ஆதரவு. வடக்கு கிழக்கில் இராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, sarath பொன்சேகா எச்சரிக்கை. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் பொறுப்பற்ற செயல், நோய் பரவும் அபாயம். உலக சாதனை படைத்த மட்டக்களப்பைச் சேர்ந்த 2 வயது குழந்தை குவியும் வாழ்த்து. கிளிநொச்சி மாவட்ட பிரதேச சபைகளின் தவிசாளர் நியமன சர்ச்சை, CVK Sivagnanam அவசர விளக்கம். ராஜபக்சகளுடன் இணைய போகும் சஜித் பிரேமதாச, ஏமாற்றத்தை தழுவிய கஜேந்திரகுமார். காட்டுமிராண்டித்தனமாக செய்யப்படுபவர்களை தடுத்து நினைவேந்தலுக்கு ஒத்துழைக்க வேண்டும், NV Subramaniam. மூதூரில் தேசிய டெங்கு வார பரிசோதனை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையின் நாடாளுமன்றம் இன்று முதல் 23ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு கூடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று ஏனைய விடயங்களுடன் முக்கியமாக கலால் சட்டம் தொடர்பான விவாதம் இடம்பெறவுள்ளது. யுத்தத்தை நிறைவு செய்ய எமது படையினர் உயிர் தியாகம் செய்தனர். இங்குள்ள நினைவு சின்னம் முழுவதும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. யுத்தத்தினால் பலர் அங்கவீனமுற்றனர். பலர் தமது உடல் உறுப்புகளை இழந்தனர். அவர்களின் உறவினர், குடும்பத்தினர் பெரும் தியாகம் செய்தனர். அவர்களை நாம் தினமும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாடு கடன்பட்டுள்ளது என ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரமுல்ல படைவீரர்கள் நினைவிடத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற 16வது படைவீரர்கள் தின நினைவு நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். யுத்தத்தை நிறைவு செய்ய உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். இது முக்கியமான வரலாற்று தினமாகும். இது யுத்த நிறைவு தினம் மட்டுமின்றி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேர்கர், மலை, கிறிஸ்தவர் என சகல மக்களும் ஒரே நாட்டிற்குள் ஒற்றுமையாக நாட்டை கட்டியெழுப்ப போராடுகின்றனர். யுத்தம் என்பது பாரிய அழிவாகும். யுத்தத்தில் போராடிய நீங்கள் யுத்தம் எந்தளவு நாசகரமானது என்பதை அறிந்திருப்பீர்கள். யுத்தம் செய்த எவரும் யுத்தத்தை தொடர்ந்து எதிர்பார்த்து போராடவில்லை. பெற்றோர்களே, இந்த தாய் நாட்டின் போரை முடிவுக்கு கொண்டு வர உங்கள் பிள்ளைகள், மனைவிமார், உங்கள் கணவரை தியாகம் செய்தீர்கள். நீங்கள் சிறந்த தாய்மார்கள், நீங்கள் சிறந்த மனைவிமார். ஆனால் அதன் இறுதி முடிவு என்னவாக இருக்க வேண்டும்? உங்கள் குழந்தை, உங்கள் கணவர், உங்கள் நண்பர், உங்கள் உறவினர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக உயர்ந்த நீதி இந்த நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதாகும். இந்த நினைவிடத்திற்கு முன் நாம் நின்று அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்துவது என்பது மீண்டும் ஒரு மோதல் ஏற்பட இடமளிக்காமல் வெறுப்பு நிறைந்த சமூகத்திற்கு பதிலாக சகோதரத்துவம், அன்புடன் கூடிய ஒற்றுமை நிறைந்த சமூகத்தை உருவாக்க தயார் என்ற உறுதிமொழியை எடுப்பதாகும். எமது பிள்ளைகள் வாழும் இன்றைய சந்ததியினருக்கு யுத்தம் செய்யாத, மோதல் அற்ற கோபம், சந்தேகத்திற்கு பதிலாக நட்புறவு மற்றும் அன்புள்ள நாடு உருவாக்கப்பட வேண்டும். சமாதானத்தை நிலைநாட்டுவதே இறந்த படை வீரர்களுக்கு செய்யும் கைங்கரியமாகும். இது கடினமான செயல்பாடு. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்திற்காக இனவாதம் மீண்டும் பயன்படுத்தப்படுகின்றது. தாய்நாட்டில் உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை. இந்த தாய்நாட்டை நாம் நேசிக்கின்றோம். உலகில் சிறந்த நாடாக மாற்ற சமாதானமும் நல்லிணக்கமும் அவசியம். அதற்கான அனைத்து முடிவுகளையும் தைரியமாக எடுக்க வேண்டும். படையினர் காட்டிய அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் தைரியம் என்பன இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் எங்களுக்கு நம்பிக்கையை தரும். அதற்காக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு புதிய போராட்டத்தை ஆரம்பிப்போம். கொட்டாஞ்சேனையில் தன் உயிர் மாய்த்த பாடசாலை மாணவி முன்னர் கல்வி கற்ற பம்பலப்பிட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் கல்வி அமைச்சுக்கு மாற்றப்பட்டுள்ளார். பதில் அதிபராக கடமையாற்ற கல்வி அமைச்சின் உத்தியோகத்தர் ஒருவர் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்படி மாணவி விடயத்தில் மேற்படி பாடசாலை நிர்வாகம் அசம்பந்த போக்கில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொட்டாஞ்சேனை பகுதியில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஜூன் 23ஆம் தேதி நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு அரசியல் கட்சிகளுக்கு பெரும்பான்மையின்மையினால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க பல்வேறு சுயேட்சை குழுக்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கும் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக பல சுயேட்சை குழுக்கள் தமது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளன. இதனிடையே அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் பொது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கில் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக பீல்ட் மார்ஷல் sarath பொன்சேகா தெரிவித்துள்ளார். பல்வேறு இடங்களில் ராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் ராணுவ சீரடையில் இருந்த ஒருவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் ராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் 10 தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்று நினைக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் சஹாரனை போல் தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் எனவும் sarath பொன்சேகா கூறியுள்ளார். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் டெங்கு நோய் பரவுவதற்கு காரணமாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக நுழைவாயிலில் இருக்கும் பாதுகாப்பற்ற குப்பை தொட்டியில் உத்தியோகத்தர்கள் குப்பைகளை வீசி செல்வதால் மாடுகள், நாய்கள் அந்த குப்பை தொட்டியை அலங்கோலம் செய்து வருகின்றன. கடந்த 2 நாட்களாக விடுமுறை நாள் என்பதால் இன்றைய தினம் பணிக்கு வந்த அரசு உத்தியோகத்தர்கள் குறித்த குப்பையை கண்டும் காணாமலும் விட்டுச் சென்றுள்ளனர். பிரதேச செயலகம் அமைந்திருக்கின்ற பகுதியில் வைத்தியசாலை உணவகம், காவல் நிலையம், சமுர்த்தி நிலையம், வங்கி, பிரதேச சபை போன்றன காணப்படுவதால் அதிகளவான மக்கள் குறித்த இடத்திற்கு அடிக்கடி வந்து போகின்றார்கள். குறித்த குப்பையிலிருந்து துர்நாற்றம் வீசி வருவதால் நாய்கள் குப்பையை கிளறி வருகின்றன. தமது அலுவலகத்திற்கு முன்னால் காணப்படும் குப்பையை சுத்தம் செய்ய முடியாத அரசு உத்தியோகத்தர்கள் எவ்வாறு சமூக அக்கறையுடன் சேவை செய்வார்கள் என்று அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மட்டக்களப்பு செங்கலடி கொம்மாதுறையில் வசித்து வரும் கிஷன்ராஜ் மற்றும் பிரதீபா தம்பதியினரின் மகளான தன்யாஸ்ரீ என்ற 2 வயது குழந்தை ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற 195 நாடுகளின் தலைநகரங்களின் பெயர்களை குறைந்த நேரத்தில் ஒப்புவித்து சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இதன்போது நடுவர்களான சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணை செயலாளர் கதிரவன் த இன்பராசா, மட்டக்களப்பு மாவட்டத்தின் பொதுத் தலைவர் சிவ வரதகரன் மற்றும் செயற்குழு உறுப்பினர் கவிஞர் தனுராஜ் போன்றோர் சிறுமியின் உலக சாதனை முயற்சியை முழுமையாக கண்காணித்து உறுதி செய்தனர். சோழன் உலக சாதனை படைத்த சிறுமி தன்யஸ்ரீக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், தங்கப்பதக்கம், அடையாள அட்டை போன்றவை சிறப்பு விருந்தினர்களால் வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்வின் முதன்மை விருந்தினராக பங்கேற்றிருந்த மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் தனஞ்செயன் உலக சாதனை படைத்த சிறுமியை வாழ்த்தி பாராட்டினார். மட்டு செங்கலடி மத்திய கல்லூரியின் தலைமை ஆசிரியர் சுவர்ணேஸ்வரன், தொழில்நுட்ப கல்லூரி அதிபர் சோமசூரியம், கல்குடா வலய ஆசிரியர் ஆலோசகர் சுகந்தி நிரஞ்சன் போன்றோர் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருந்தனர்.
Maldives, Portugal, Russia, Indonesia, Pakistan, Uzbekistan, Poland, Armenia, Bhutan, Brunei, Burundi, East Timor, Iran, Cambodia, Mongolia, Kazakhstan, Tajikistan, Laos, Lebanon, Nepal, Philippines, Syria, South Korea, North Korea, Taiwan, Turkmenistan, Yemen, Angola, Angola, Vietnam, Antigua and Barbuda, Costa Rica, Tunisia, Austria, Algeria, Bulgaria, Serbia, Gambia, Democratic Republic of the Congo, Cyprus, South Sudan, Hungary, Greece, Spain, Spain, Colombia, Ethiopia, Rwanda, Uganda, Mali, Peru, Fiji, Samoa, Ukraine, Libya, Chile, Togo, Nigeria, Morocco, Monaco, Iraq, Kyrgyzstan, Romania, Niger, Myanmar, Syria, Cuba, Estonia, Czech Republic, Central African Republic, Dominican Republic, Dominica, Finland, Iceland, Ireland, Lithuania, San Marino, Sweden, Bolivia, Ecuador, Ghana, Guyana, Slovenia, Slovakia, Senegal, Denmark, Liechtenstein, Luxembourg, Malta, Eritrea, Macedonia, Moldova, Solomon Island, Marshall Island, Serbia, Paraguay, Djibouti, Kenya, Comoros, Cameroon, Uruguay, Botswana, Cape Verde, Chad, Venezuela, Gabon, Congo, Tonga, Lesotho, Liberia, Malawi, Namibia, Guinea, Papua New Guinea, Mozambique, Sao Tome and Principe, Tanzania, Somalia, Sierra Leone, Seychelles, Sudan, South Africa, Guinea-Bissau, Tuvalu, Zimbabwe, Argentina, Ivory Coast, Nauru, Madagascar, Burkina Faso, New Zealand, Netherlands, Vanuatu, Kiribati, Mauritania, Barbados, Azerbaijan, Andorra, Belarus, Grenada, Guatemala, El Salvador, Micronesia, Latvia, Albania, Montenegro, Equatorial Guinea, Suriname, Nicaragua, Honduras, Curacao, Bosnia and Herzegovina, Belgium, Belize, Bahamas, Eswatini, Jamaica, Palau, Trinidad and Tobago, Saint Lucia, Saint Kitts and Nevis, Saint Vincent at the Grenadines, Policy.
Kishanraj Dhanyasri தற்பொழுது செங்கலடி கொம்மாதுறையில் வசித்து வருகின்றார். இன்று மட்டக்களப்பு கல்லடி கிரீன் கார்டன் ஹோட்டலில் இடம்பெற்ற சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் பீப்புள் ஹெல்பிங் பீப்புள்ஸ் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் ஒருங்கிணைத்த நிகழ்விலே மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய ஆணையாளர் திரு நாவண்ணா தனஞ்சயன் ஐயா அவர்கள் முதன்மை விருந்தினராக பங்கு பற்றிய நேரத்தில் சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் சிறப்பு நடுவர்கள் முன்னிலையிலே ஏற்கனவே பதியப்பட்டதின்படி ஐக்கிய நாடுகள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 195 நாடுகளின் தலைநகரங்களின் பெயர்களை மிகவும் குறைந்த நேரத்தில் 5 நிமிடம் 24 செகண்ட்களிலே வேகமாகவும் விவேகமாகவும் சொல்லி இந்த சின்னம் சிறு குழந்தை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் என்கின்ற செய்தியினை உங்களுக்கு தெரிவிப்பதில் மட்டில்லா மகிழ்வடைகின்றோம். நன்றி.
காத்திருக்கிறார் என்று சொல்லிக் கொள்கின்றோம். மட்டக்களப்பு ஏன் பாட்டு? சரி, நல்லது. கொண்டு வந்திருக்காங்க.
தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தான் அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயல்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். இதனை sritharan உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளின் தவிசாளர், உபதவிசாளர் நியமன சர்ச்சை தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தான் அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயல்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். கட்சியின் மத்திய செயற்குழுவுக்கு அதிகாரம் இருக்கின்றது. அதன்படி கட்சியில் வரிதாகும் பதவி நிலைகளுக்கு மத்திய செயற்குழு உறுப்பினர்களை நியமிக்கும். அதன்படியே இன்றைய பதவி நிலை நியமனங்கள் செய்யப்பட்டு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதை sritharan உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனிடையே உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அமைப்பு தொடர்பில் பல கட்சிகளுடன் பேசியிருக்கின்றோம். அதற்கு தேசியத்தை நேசிக்கும் கட்சிகள் ஓரணியில் நின்று தேசிய கட்சிக்கு இடங்கொடுக்காத வகையில் ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தரப்பினர் கையகப்படுத்தும் வகையில் அமைவதற்கு பங்களிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன். நான் ஆட்சி செய்வது தொடர்பில் தமிழ் தரப்பில் உள்ள கட்சிகளுடன் பேசியுள்ளேன். அதன்படி இன்று எமது தேசிய பரப்பில் இருக்கும் கட்சி தலைவர்களுக்கும் குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உள்ளிட்ட ஏனைய தரப்பினரது ஆதரவு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இதேவேளை ஏனையோர் கூறுவது போன்று எமது கட்சி எந்தவொரு ஒற்றுமை இணக்கப்பாட்டையும் குழப்பியது கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தயவு செய்து மாகாண சபை கதையை கதைக்க, இது மேசையில் இல்லை, மேசையில் இல்லை.
ஆனால் சுமந்திரன் சொன்னதாக சித்தார்த்தன் சொல்றார்.
அது கேள்விக்கு மறுமொழி தான். இப்போ இந்த விஷயம் நான் இதுன்னு சொல்கிறேன். சுதந்திர இந்த பிரச்சனை வந்தபொழுது, கரைச்சி பிரச்சனை வந்த பொழுது முறை நான் சரிதானே கேட்டேன். அப்போ அந்த பேட்டி வரையில்லை, அது ப்ரோமோ தான் வந்தது. அப்போ நான் சொன்னேன், இப்படி சொன்னேன். அவர் சொன்னார், அண்ணன் அது கேள்விக்கு மறுமொழி, கேள்விக்கு தானே மறுமொழி சொல்லலாம். அதோட நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ எந்த நான் இன்னும் சரியாக பார்க்க இல்லை. அது கணக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ பொதுச்சபை அங்கீகரிக்கலைன்னு sritharan சொல்கிறேன். அது பச்சை, அது பிழை. பொதுச்சபை அங்கீகரிக்க வேணும்னு இந்த இடத்துல இல்லை. தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிச்சிட்டு பொதுச்சபை அங்கீகரிக்க தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ? அப்போ சில கருத்துக்கள் சிலது தவறாக வழி நடத்தக்கூடும். தவறாக வழி
மகேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். வந்து தமிழரசு கட்சியினுடைய கலந்துரையாடல் வந்து தமிழரசு கட்சி தான் அதை குழப்பியது என்ற ஒரு குற்றச்சாட்டை அண்மையில் வைத்தார்.
அவர் அப்படியே சொல்லி கொண்டிருந்தால் நான் ஒன்றும் செய்யலாது. ஒரு காலமும் நாங்கள் குழப்பவே இல்லை. 7 பேர் நியமித்தது உண்டு. அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன் வைக்கட்டும், பேசுவோம் என்று தான் சொன்னதே தவிர இப்போ ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு வழிகாட்டுறது. இப்போ நீங்கள் வட்டுக்கோட்டைக்கு போகிற வழியை கோட்டை பார்க்க பிறகு சொன்ன மாதிரி இருக்கிறது. அது இல்லை, அது மேசைக்கு வரட்டும், பேசலாம். நான் இப்போ பேச தயார், கூட்டாக பேச தயார். எப்போ தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசியல் யாப்பை முன்வைத்தால் அல்லது முன்வைக்கிற முயற்சி எடுத்தால் அப்பொழுது நாங்கள் கூட்டாக பேச தயார்னு தானே நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு காலம் அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு. சில விஷயங்கள் அப்படித்தானே சொன்ன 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 உண்மையாக வந்திருந்தாலே. அப்படி இல்லை, நான் தெளிவாக பொறுப்போடு சொல்கிறேன் எந்த சந்தர்ப்பத்திலும். ஆனால் அவர்கள் சில நேரம் முந்தைய யாப்பு போடுறார். அப்படி பார்த்தா நாங்கள் முதலே நாங்கள் கொடுத்த யாப்பு இருக்குது. வடக்கு மாகாண சபை ஏகமனதாக தயாரித்து முன்னளித்த யாப்பு எங்கள்கிட்ட இப்போ இருக்குது. ஏன் அதன் அடிப்படையிலேயே நாங்கள் செய்யலாம் தானே. நாங்கள் அதை பற்றி பேசலை, அது வருகிற பொழுது பேசலாம். அவர்கள் அரசாங்கம் அதுக்கு வரட்டும். அரசாங்கம் இன்னும் ஜாப்பு செய்யுமோ தெரியாது, அது இன்னும் தெளிவில்லை. அது வர பொழுது பேசலாம். முறைக்கின்றது உண்மையான தவறான கருத்து வெளியிடன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியான எண்ணப்பாடே எங்களுக்கு இல்லை.
அது இல்லை, கடைசி வரையும் இல்லை.
தமிழ் மக்கள் ஏற்க முடியாத மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் கட்சி இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. எனவே ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பாக தமிழ் மக்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும். அதேவேளை தெற்கில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களின் விருப்பத்தை மீறுகின்ற துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தமிழ் கட்சிகள் உடந்தையாக இருக்கக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சி தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். விசேடமாக உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாக செயற்பட்டு ஆட்சி அமைப்பதற்காக எங்களுக்கு இதற்கு முதல் எதிரணியில் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கே தமிழ் தேசிய பேரவைக்கே அழைப்பிதழ் எதுவும் விடுக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் Ranil Wickremesinghe வின் ஏற்பாட்டிலே பேச்சுவார்த்தை சுற்று நடைபெற்றது. ஆனால் இரண்டாம் கட்டமாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் 30 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்ற போரில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூரும் முகமாக இம்முறை நினைவேந்தல் செய்வதற்கு எமது மக்கள் கொழும்பு வெள்ளவத்தையில் ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த நினைவேந்தலை குழப்பும் வகையில் சிங்கள இனவரி பிடித்தவர்களின் கைகூலிகள் செயற்பட்டிருந்தமை மிகவும் வேதனைக்குரிய விடயம் என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் NV Subramaniam தெரிவித்துள்ளார்.
30 வருடங்களுக்கு அதிகமாக மேலாக நடைபெற்ற போரின் போது மண்ணுக்காகவும் மரணித்த மக்களின் நினைவு கூறலை, நினைவேந்தலை இம்முறை வெள்ளை வத்தையிலே செய்வதற்கு எமது மக்களும் அதிலே ஏற்பாடு செய்திருந்தார்கள். குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நினைவேந்தலை கடும் போக்குவாதிகள் அல்லது சிங்கள இனவெறி பிடித்த ஏகாதிபத்தியவாதிகளினுடைய கைக்கூலிகள் அந்த நினைவேந்தலை தடுத்து அதை செய்ய விடாமல் குழப்பியது மிகவும் வேதனைக்குரிய விடயம். இந்த அரசாங்கத்திலே இறந்தவர் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு நினைவு கூறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அனுமதி இல்லாமல் சிங்கள மக்களே அல்லது பௌத்த மக்களே குடியிருப்பில்லாத இடங்களிலே வடபகுதியிலே பல விகாரைகளை கட்டுகிறீர்கள். தனியாருடைய காணியை அபகடத்தாக பிடித்து பலாத்காரம் பிடித்து அந்த காணியில விகாரை கட்டுகிறீர்கள். அதை கேட்க போனால் காவல்துறை வைத்து மிரட்டுகிறீர்கள். இன்று இறந்து போன மக்களுக்கு, இறந்து போன பிள்ளைகளுக்காக நினைவேந்தல் செய்வதற்கு அனுமதி இல்லை. இந்த அரசாங்கத்திலே சமத்துவம், சமாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி Anurakumara திசநாயக்க அவர்களின் வேண்டுகோளுக்கு அமைய இந்த மக்கள் அவரை நம்பி வாழுகின்ற இந்த நிலையிலே இறந்தவர்களுக்கு நினைவு கூற விடாமல், நினைவேந்தல் செய்ய விடாமல் தடுப்பது எந்த வகையிலே நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. இதனை நாமும் இந்த நாட்டு மக்கள், இலங்கை மக்கள் என்ற வகையிலே நாம் எந்த இடத்திலே இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு இந்த நினைவேந்தலை வருடா வருடம் செய்வதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எல்லோருக்கும் கொடுக்கும் சுதந்திரம் போல எமக்கும் அந்த சுதந்திரத்தை தந்து எங்கள் பிள்ளைகளுக்கு நினைவுகூரல் செய்வதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும். இந்த காடையர்கள் அல்ல காட்டு முராண்டித்தனமாக செயல்படுபவர்களை கட்டுப்படுத்தி கைது செய்து அவர்களை இந்த செயல்பாடை செய்ய விடாமல் தடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அன்பாக கேட்டு நிற்கின்றோம்.
தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள நெய்தல் நகர், அக்கரைச்சேனை பகுதிகளில் உள்ள வீடுகள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை விசேட டெங்கு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி ஹில்மி முஹைதீன் அவர்களின் ஆலோசனைக்கு அமைவாக இவ்டெங்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இவ்டெங்கு பரிசோதனையில் போலீசார், கடற்படையினர், பொது சுகாதார பரிசோதகர்கள், டெங்கு ஒழிப்பு பிரிவினர் என பலரும் ஈடுபட்டனர். இதன்போது டெங்கு பரவும் வகையில் வீட்டு சூழலை வைத்திருந்த வீட்டு காணி உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதோடு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டிருந்தன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பம். யுத்தம் முடிந்தாலும் இலங்கை முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி ராமநாதன் அதிபருக்கு உடனடி இடமாற்றம். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றப் போவது யார்? Anura தரப்புக்கு வலுக்கும் ஆதரவு. வடக்கு கிழக்கில் இராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, sarath பொன்சேகா எச்சரிக்கை. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் பொறுப்பற்ற செயல், நோய் பரவும் அபாயம். உலக சாதனை படைத்த மட்டக்களப்பைச் சேர்ந்த 2 வயது குழந்தை குவியும் வாழ்த்து. கிளிநொச்சி மாவட்ட பிரதேச சபைகளின் தவிசாளர் நியமன சர்ச்சை, CVK Sivagnanam அவசர விளக்கம். ராஜபக்சகளுடன் இணைய போகும் சஜித் பிரேமதாச, ஏமாற்றத்தை தழுவிய கஜேந்திரகுமார். காட்டுமிராண்டித்தனமாக செய்யப்படுபவர்களை தடுத்து நினைவேந்தலுக்கு ஒத்துழைக்க வேண்டும், NV Subramaniam. மூதூரில் தேசிய டெங்கு வார பரிசோதனை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.